ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுவையான சுக்கு காரக்குழம்பு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். 15 சாம்பார் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 6 பல் பூண்டு, கொஞ்சமாக புளியை தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம், 1.5 ஸ்பூன் துவரம்பருப்பு, 1.5 இன்ச் அளவுக்கு சுக்கு, கொஞ்சமாக மிளகு. மிளகை வெறும் வாணலில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி துவரம்பருப்பை பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி சுக்கையும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மூணுத்தையும் சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. இதில் 1.5 ஸ்பூன் யூஸ் பண்ண, இது மொத்தம் 3 ஸ்பூன் வரும். இதில் பாதியை இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே எண்ணெயில் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, பூண்டை கொஞ்சம் நசுக்கி, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் நல்லா எண்ணெயிலே பிரட்டிக்கோங்க. இதுக்கப்புறம் புளி தண்ணியை ஊற்றி நல்லா குழம்பு கொதித்து வந்ததுக்கப்புறமா, புளி வாசம் போனதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் இந்த சுக்கு தூளை அப்படியே நல்லா தூவி ஒரு 10 நிமிஷம் கழித்து இறக்குனீங்கன்னா சுக்கு காரக்குழம்பு தயார். இந்த டிஷ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thanks for watching.